யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இப்படி நம்ம வாசிக்கிறோம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி யோவான் தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தை எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். அதற்கு மேலே நீங்க போய் வாசிக்கும் பொழுது வார்த்தைக்கு உருவகப்படுத்தி சொல்லி இருப்பார், ஜீவனுக்கு உருவகப்படுத்தி சொல்லியிருப்பார், இந்த இடத்துல ஒளிக்கு உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறார். அது மெய்யான ஒளி என்று இயேசு Christ வை குறித்து சொல்லுகிறார். காரணம் என்ன? இந்த தேவன் நமக்காக மனிதனாக வெளிப்பட வேண்டும். ஆனபடினால் தான் அந்த பதினாலாவது வசனம் காணப்படும், அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லி அந்த வார்த்தையை நீங்க வாசிப்பீங்க. அப்ப சுவிசேஷம் முக்கியமாய் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது? நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொன்னவருடைய அந்த வார்த்தையை விசுவாசித்து நம்மை ரட்சிக்கிறதற்கு அவர்தான் இறங்கி வந்திருக்கிறார். மனு உருவிலே அவர் காணப்படுகிறார், தன்னை பலியாக தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுப்பதற்காக என்று சொல்லி எவன் விசுவாசிக்கிறானோ அவன் மட்டும்தான் ரட்சிப்படைய முடியும். ஆனபடியினால் தான் இந்த Christ வ விசுவாசம் என்று சொல்வது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. சரி, தொடர்ந்து வாசிக்கலாம். ஒளி என்பதும் ஜீவன் என்பதும் தேவனை குறிக்கிற வார்த்தைகள். யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலேயே நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அவருக்குள் ஜீவன் இருந்தது. இது Christ வை குறித்து பேசுகிற காரியம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஜீவன் இருந்தது என்று சொன்னால் அதை வைத்து இவர்தான் தேவன் என்று சொல்லிவிட முடியுமா என்கிற ஒரு கேள்வி உண்டாகும் இல்லையா? ஏன்னா நமக்குள்ள ஜீவன் காணப்படுகிறது. அப்ப நாம ஜீவன் உள்ளவர்களாக நம்ம காணப்படுகிறோம். ஆனா வேதம் நித்திய ஜீவனை குறித்து சொல்லுகிறது. அந்த ஜீவன் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் இந்த வார்த்தை, இந்த ஜீவன் என்று சொல்லி Christ வை சொல்லுகிற வார்த்தையின் அர்த்தம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். அவருக்குள் ஜீவன் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் சொன்னேன், அந்த ஒளி என்கிற வார்த்தையும் சரி, ஜீவன் என்கிற வார்த்தையும் சரி, இயேசு Christ வுக்கு பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு சொல்லப்படுகிற அல்லது அவருக்கு உரியதான வார்த்தைகளாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு வார்த்தைகளும் ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கிறது. பாருங்க, யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். என்ன, உலகத்து ஜனங்களுக்கு ஜீவன்னா என்னன்னு தெரியும், ஒளின்னா என்னன்னு தெரியும், ஒளி எங்கெங்கிறதெல்லாம் வருது, எதெல்லாம் நமக்கு ஒளி கொடுக்குது, இதெல்லாம் அறிந்திருக்கிறான். சூரியன் ஒளியை கொடுக்கும், சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒளியை கொடுக்க முடியும். பாத்தீங்கன்னா மனுஷன் உண்டாக்குகிறதான காரியங்கள் வந்து செயற்கையாக பாத்தீங்கன்னா டார்ச் லைட்ல இருந்து, விளக்குல இருந்து, நெருப்புல இருந்து பாத்தீங்கன்னா நெருப்பு மனுஷன் உண்டாக்குறது கிடையாது. ஆனா நெருப்பு என்பது நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க முடியும். மனுஷனுக்கு தெரியும்.
அப்ப இது ஏதோ புதிய புதிதான ஒரு வார்த்தை அல்ல. ஆனா இந்த வார்த்தையை வைத்து ஆண்டவர் பார்த்தீங்கன்னா தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எட்டு பனிரெண்டுல மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றி வருகிறவன் இருளிலே நடம் ஜீவ ஒளியை அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. அப்ப ஒளி அப்படின்னு சொல்ற வார்த்தை இந்த இடத்துல ஜீவ ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம டார்ச் அடிச்சிட்டு இருந்தோம்னா அதை ஆஃப் பண்ணா போயிடும்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப்பு அணைஞ்சதுன்னா வெளிச்சம் போயிடும். சூரியன் மறைந்தது என்று சொன்னால், பூமி சுத்துகிறது என்று சொன்னால் இருள் உண்டாகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப பாருங்க, எந்த ஒளியும் மறைந்து போயிட முடியும். சூரியன் இல்லைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகல் என்பது கிடையாது இல்லையா? இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா ஜீவனோட இருக்க முடியாது என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். பாருங்க, உணர்ந்து கொள்ளுங்க இந்த காரியத்தை. ஒளி என்று சொல்லுகிறவர் இந்த இடத்துல ஜீவ ஒளி என்று சொல்லுகிறார். அப்படின்னு சொன்னா ஒரு அணையாத விளக்கு, அணையாத ஒரு வெளிச்சத்தை குறித்து பேசுகிறார். ஏன் இந்த ஜீவன் என்கிற வார்த்தை நாம் ஜீவன் பெற்றிருக்கிறோம் என்பதற்கும் தேவனை குறித்து சொல்லும் பொழுது இயேசு Christ வுக்கு சொல்லும்போது அவர் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார், அவரிடத்திலே ஜீவன் இருந்தது என்று சொல்லும் பொழுது அந்த ஜீவன் என்கிற வார்த்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்பதை குறிக்கிற வார்த்தை, தேவனுக்கு பயன்படுத்துகிறதான வார்த்தை. அப்ப ஒளி என்று சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா தேவனானவர் நமக்காக வெளிப்பட்டதை குறிக்கிறது. ஒளி என்று சொன்னாலே உங்களுக்கு புரியணும், அதை பார்த்தாதான் ஒளி இல்லையா? இல்லைன்னா ஒளின்னு சொல்ல மாட்டோம். மகிமைனா பார்த்தாதான் அது பார்த்தீங்கன்னா மகிமையா இருக்கு, பிரகாசமா இருக்கிறது, நான் அதை காண்கிறேன் அப்படி என்று சொல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் ஒளி என்பதை எப்படி நாம புரிந்து கொள்ள முடியும்? ஒரு மனுஷன் கண்ணை மூடிட்டு இருந்தானா ஒளி என்ன என்பது புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? அதை போல ஒளி என்கிற வார்த்தை எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு வெளிப்பாடை குறிக்கிறது. ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறதை குறிக்குது. அப்ப ஏன் இயேசு Christ தன்னை ஒளி என்று சொல்லுகிறார்? மெய்யான ஒளி என்று பார்த்தீங்கன்னா அவரை குறித்து ஏன் வேதம் சொல்லுகிறது சொன்னால் அந்த தேவன் நமக்காக வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பவுல் எழுதும்போது தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று அவர் எழுதுவார். இது ரகசியம் என்று அவர் எழுதுவார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேவனானவர் இந்த உலகத்துல இந்த பூமியில அவர் தன்னை வெளிப்படுத்துவதை குறிக்கிறது அந்த ஒளி என்கிறதான வார்த்தை. சரி, யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும். பாருங்க, அவர் தான் ஒளியாச்சே, அவர் எப்பொழுதும் இருக்கணுமாச்சே, நம்மளை பிரகாசிப்பிக்கிற ஒளியாச்சே, ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அவரை பின்பற்றுகிறவன், அவரை விசுவாசிக்கிறவன், அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவன், அவருடைய பிள்ளையாய் மாறுகிற ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்று சொல்லுகிறவர் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லுகிறார், ஒளி உங்களிடத்துல கொஞ்ச காலம் இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்ன புரிந்து கொள்ளுங்க. அப்ப ஒளி என்று சொல்லும் பொழுது அது ஆண்டவரை குறிக்கிறது. அந்த ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தும் போது நாம் அவரை பார்த்தோம், இந்த உலகம் அவரை கண்டதை குறிக்குது. தேவன் தன்னை மாம்சத்தில் வெளிப்படுத்தினதை குறிக்கிறது. தேவனை அவர்கள் கண்டார்கள். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு Christ யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் இப்படி சொல்வார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று அவர் சொல்லுவார். நீங்கள் இது முதல் அவரை கண்டிருக்கிறீர்கள், அவரை அறிந்தும் அவரை கண்டு கண்டும் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த தேவன் ஒளி என்று தன்னை குறித்து சொல்லும்போது இந்த உலகத்துல அவர் தன்னை வெளிப்படுத்தினதை அது குறிக்குது. மனிதனாக வந்து நின்றதை அது குறிக்கிறது.